Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், விமான விபத்தில் குடும்பத்துடன் பலியான நடிகை நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வெளிவந்த படம் பத்ரகாளி. இந்த படத்தில் சிவகுமாருக்கு ஜோடியாக நடித்தவர் தான் நடிகை ராணிச்சந்திரா. இவர் ஆரம்பத்தில் மலையாளத்தில் நிறைய படங்களில் நடித்தவர். பத்திரகாளி படத்தின் இறுதி கட்ட காட்சிகளில் படமாக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கலை நிகழ்ச்சிக்காக தனது குடும்பத்தினருடன் துபாய் சென்றார் ராணிச்சந்திரா. கலை நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அக்டோபர் பதினோராம் நாள் பம்பாய் வழியாக சென்னைக்கு திரும்பும் பொழுது அவர் பயணம் செய்த விமானம் திடீரென தீப்பிடித்து கொண்டு விமான நிலையத்திற்கு அருகில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நடிகை ராணிச்சந்திரா, அவரது தாயார், மூன்று தங்கைகள் ஆகிய ஐந்து பேரும் குடும்பத்துடன் பலியாகிவிட்டனர். மேலும் அந்த விமானத்தில் பயணித்த தொண்ணூற்றி ஐந்து பேருமே உயிரிழந்து விட்டனர். இது அந்த நேரத்தில் மிகவும் சோகமாகவும் பரபரப்பான சம்பவமாகவும் இருந்தது. மேலும் ராணிச்சந்திரா பத்திரகாளி படத்தில் நடிக்க வேண்டிய காட்சிகளை பட்டிக்காட்டு ராஜா என்ற படத்தில் நடித்த துணை நடிகை புஷ்பா என்பவரை வைத்து மீதி காட்சிகளை எடுத்து முடித்தார்கள். பத்திரகாளி படத்தில் இடம்பெற்ற கேட்டேலே அங்கே அதை பார்த்தேலா இங்கே என்ற சூப்பர் ஹிட் பாடலில் ஆடிப்பாடி அசத்தியிருப்பார் ராணிச்சந்திரா. இசை இளையராஜா. சிவகுமாருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். இந்த பாடலுக்காகவே பத்திரகாளி படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது என்று சொல்லலாம். இப்பொழுது ராணிச்சந்திரா நடித்த தமிழ் படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் பொற்சிலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ராதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் தேன் சிந்துதே வானம், சுவாமி ஐயப்பன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் பத்ரகாளி. இந்த ஐந்து படங்களிலும் ராணிச்சந்திரா நடித்துள்ளார். பத்திரகாளி தான் இவருக்கு கடைசி படம். ராணிச்சந்திரா உயிருடன் இருந்திருந்தால் நிறைய தமிழ் படங்களில் நடித்திருப்பார். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.